Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் சொல்லித்தர போகிறேன். நான் நிறைய நாள் நினச்சிட்டே இருந்தாங்க இந்த வீடியோ எடுக்கணும் எடுக்கணும் எடுத்து போடணும் அப்படின்னு. அதுக்கு இன்றைக்கி தான் டைம் வந்து அமைஞ்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டுக்கிறேன். ஏன்னா ஃபோன் கால் வந்து டிஸ்டர்ப் ஆகும். நான் இங்கே திரும்பி சொல்லிகிட்டு இருப்பேன், அங்கே ஃபோன் கால் வந்து கட் ஆகிருக்கும். என்ன பண்ணலாம், சரி இருக்கட்டும், யாரும் எமர்ஜென்சி கால் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயமாகவும் இருக்குது, அது டிஸ்டர்ப் ஆயிருமோன்னு பயமாகவும் இருக்குது. என்ன பண்ண, சரி ஓகே. இங்கே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு இனிமேல் லைனிங் லைனாக tailoring வீடியோ வரும், கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நிறைய நான் துணி வச்சுருக்கேன் தைக்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து ஆம்கோல், இந்த ஆம்கோல் அளவு இருக்குது பார்த்தீங்களா, இது பற்றின டவுட்டு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஆம்கோல் அளவு எவ்வளோ வைக்கணும், எப்படி வைக்கணும், அந்த மாதிரி அந்த டவுட் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆம்கோல் அளவு எதை வச்சு நான் கனெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் தைக்கணும், அந்த டோட்டல் ஹைட்டு கேட்பேன், அப்புறம் மார்பு சுற்றளவு கேட்பேன், அவ்வளோதாங்க. மற்றபடி உங்களுக்கு கழுத்து எந்த மாதிரி வேணும், கை எந்த மாதிரி வேணும், அவ்வளோதான். இதை வச்சு நான் ஒரு ட்ரெஸ் தைச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தங்களை கண்ணால் நான் பார்க்குறேன் அப்படின்னா பார்த்துட்டே அவங்க அளவு வச்சு தைச்சிருவேன். நிறைய தச்சு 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 பார்த்தோன்னே இவங்களுக்கு இந்த அளவு தான் இருக்கும் அப்படிங்கிறது பதிஞ்சிருச்சு. அதனால ஒருத்தங்களுக்கு இப்போ வந்து மார்பு சுற்றளவு வச்சு நான் எல்லா அளவையும் சொல்லிடுவேன். இன்னொன்று உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். சில பேர் வந்து என்கிட்ட சொல்கிறீங்கல்ல, கமெண்ட்ல கேட்பாங்க, ஏழு வயசு பாப்பாவுக்கு அளவு சொல்லுங்கள், பத்து வயசு பாப்பாவுக்கு அளவு சொல்லுங்கள், பதினஞ்சு வயசு பாப்பாவுக்கு அளவு சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ நான் எதுக்கு அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணாமல் விட்டுருப்பேன் அப்படின்னா, வயசு வச்சு அளவு நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வயசுக்கும் உடம்புக்கும் அளவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இப்போ ஏழு வயசுல ஒரு சில பாப்பாங்க வந்து ஒல்லியாக இருப்பாங்க, கட்டையாக இருப்பாங்க. ஒரு சில பாப்பா வந்து நல்ல ஹைட் வெயிட்டாக இருப்பாங்க. அதனால வயசை வச்சு நம்ம அளவு வந்து என்னால் கண்டிப்பாக நான் மட்டும் இல்லை யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு மாறாக இருப்பாங்க. அதனால நீங்கள் அளவு எடுத்து தைக்கிறது தான் வந்து கரெக்டாக வரும். வயசை வச்சு அளவு கணக்கு பண்ணாதீங்க. நான் வந்து கண்ணால் பார்த்து இவ்வளோதான் அப்படிங்கிறத நான் தைப்பேன். ஆனால் ஒருத்தங்களை பா பார்க்காம வயசு எத்தனை கேட்டு அப்படி வந்து நான் தைக்க மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு இந்த மார்பு சுற்றளவு, நான் ஒருத்தங்களை பார்க்கல தூரமாக இருக்காங்க அப்படின்னா என் நீளம் அளவு கேட்பேன், மார்பு சுற்றளவு கேட்பேன். இது ரெண்டையும் வச்சு என்னால் ஒரு ட்ரெஸ் தைக்க முடியும். அப்புறம் மார்பு சுற்றளவு தெரியல அப்படின்னா பிரேசியர் சைஸ் என்ன அப்படின்னு கேட்டு நான் வந்து தைக்க முடியும் என்னால், அப்படி தைப்பேன். இன்னும் நம்ம நேராக வீடியோக்கு போயிடுவோம். ஆம்கோல் அளவு வந்து நிறைய பேருக்கு பெரிய டவுட்டாகவே இருக்குங்க. இன்னொரு விஷயம் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து என் அனுபவத்தில் நான் தைச்சி கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத என் வீடியோ விரும்பி பார்க்குறவங்க, உங்கள் வீடியோ எனக்கு புரியுது சிஸ்டர், எனக்கு கரெக்டாக வந்துச்சு, உங்கள் வீடியோ பார்த்து நான் தைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கான இந்த வீடியோ.